உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை ஆறு முதல் ஏழு மணி வரை காணத் தவறாதீர்கள்.
நடிகர் விஷால் தயாரிப்பாளர் சங்க பணத்தில் முறைகேடு செய்ததாக குற்றச்சாட்டு எழுந்ததன் அடிப்படையில் தற்பொழுது அவர் மீது தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம் நடவடிக்கை எடுத்திருக்கிறது. நடிகர் விஷாலை வைத்து படம் எடுக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான முக்கிய செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். தொடர்ந்து விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைகிறார் எமது செய்தியாளர் விமல். விமல், வணக்கம். இந்த முறைகேடு புகார் தொடர்பான முழுமையான பின்னணி என்ன? தற்பொழுது தயாரிப்பாளர்கள் சங்கம் எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கையின் சாராம்சம் என்ன? பதிவு பண்ணுங்க.
வணக்கம். தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்க சங்கத்திலிருந்து வைப்பு நிதியாக இருந்த ஏழு கோடி மற்றும் ரெண்டாயிரத்து பதினேழு முதல் பத்தொன்பது வரையிலான வரவு செலவு கணக்கிலிருந்து ஐந்து கோடியும் கிட்டத்தட்ட பதினைந்து பதி பன்னெண்டு கோடியாக விஷால் அவர்கள் முறைகேடு செய்திருப்பதாக தமிழக திரைப்பட ஒரு தயாரிப்பாளர் சங்கம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. இந்த குற்றச்சாட்டை நடிகர் விஷால் அவர்கள் செய்து திருத்திக் கொள்ளுமாறு அறிவுறுத்தல் பலமுறை வழங்கப்பட்டிருந்த நிலையில் விஷால் அவர்களிடமிருந்து எந்த தகவலும் வரவில்லையாம்.
நன்றி விமல், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு. நடிகர் விஷால் அவரை வைத்து படம் எடுக்க தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம் நடவடிக்கை எடுத்திருக்கிறது. சங்க பணத்தில் முறைகேடு செய்திருக்கிறார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் இந்த நடவடிக்கையானது எடுக்கப்பட்டிருக்கிறது. இனி விஷாலை வைத்து படம் தயாரிக்கும் தயாரிப்பாளர்கள் சங்கத்தை கலந்தாலோசிக்க வேண்டும் என்றும் சங்கம் தரப்பில் இருந்து கோரிக்கையானது வைக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான முக்கிய செய்தியை நாம் பார்த்து வருகிறோம்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை ஆறு முதல் ஏழு மணி வரை காணத் தவறாதீர்கள்.